நான் ஃபர்ஸ்ட் டைம் தேர்தலிலே சந்திக்கின்ற போது எங்களுடைய வீட்டிலே நடந்த கூட்டத்திலே எனது தந்தை வாக்குறுதி அளித்திருந்தார். எனது மகன் தேர்தலில் என்று வென்றாலும் சரி தோத்தாலும் சரி நாங்கள் கொடுக்கின்ற வாக்குறுதிகளை இந்த கிராமத்துக்காக செய்வோம் என்று சொல்லியிருந்தார். சனசம நிலையங்களாக இருந்தாலும் சரி, எங்களுடைய கிராம அபிவிருத்தி சங்கமாக இருந்தாலும் சரி, தாய் சேய் நிலையமாக இருந்தாலும் சரி, என்னுடைய தந்தை வந்து முன்னின்று தன்னுடைய நிதியை செலவழித்து அதனுடைய வளர்ச்சியில் நிச்சயமாக பாடுபட்டிருக்கின்றார். நான் போட்டியிட கேட்கின்ற பட்சத்திலே அவர் சொன்னபடியே மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தால் நிறைவேற்ற வேண்டும் சொல்லியிருக்கிறார். அதுபோலவே நான் வாக்குறுதி கொடுத்த அடிப்படையிலே இந்த suthumalai கிராமத்திலே இருக்கின்ற பல வீதிகள் நாங்கள் தயார் வீதியாக மாற்றி இருக்கின்றோம், வீதி மின் விளக்குகளை போட்டிருக்கின்றோம், அதுபோல சில இடங்களிலே குப்பை பிரச்சனைகளை தீர்த்திருக்கின்றோம். ஆனால் இன்று நாங்கள் இரண்டு வருட காலம் அந்த ஆட்சியிலே இல்லாத காலத்திலே சிக்கல்கள் மக்கள் பட்டாலும் வெளிவருங்காலங்களிலே வந்து நாங்கள் நிச்சயமாக அந்த மக்களுக்கு நல்ல ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வகையில் தான் எங்களுடைய செயற்பாடு அமையும். தேர்தல் முறைமை என்பது என்பது ஒரு ஜனநாயக முறை. மக்களுடைய தேவைகளை வந்து நாங்கள் அவர்களுக்கு இந்த காலத்திலே அறிந்து அறிந்து அவர்களது தேவைகளை நிவர்த்தி செய்வது தான் ஒரு கட்டாயமான ஒரு தேவையாக இருக்கும். manipay பிரதேச சபையை பொறுத்தவரை நாங்கள் மக்களுடைய தேவைகளை இனங்கண்டு வட்டார ரீதியாகவும் சரி பொதுவான ரீதியிலும் கடந்த முறை கூட்டங்களை வைத்து தான் மக்களிடமிருந்து கோரிக்கை எடுத்து இந்த கிராமத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என்று பட்டியல்படுத்தி தான் நாங்கள் சேவை திட்டங்களை செய்து கொண்டு வந்தாங்க. அதுபோல பொதுவான ரீதியிலே பொது அமைப்புகளை கூப்பிட்டு தான் நாங்கள் என்னென்ன சேவைகளை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் manipay சந்தையை வந்து புதிய இடத்து புதிய இடத்துக்கு மாற்றி ஒரு நவீன முறைப்படி நாங்கள் சந்தையை அமைச்சிருக்கின்றோம். அதே போல் மானிப்பாயில் இருக்கின்ற தியாகசீலம் பூங்காவை நாங்கள் நவீன முக முறைப்படி அமைத்து யாழ்ப்பாணத்திலே இல்லாத அளவுக்கு, அதாவது மிருகக்காட்சி சாலையுடன் ஒரு சிறிய இடப்பரப்பு என்றாலும் ஒரு மிருகக்காட்சி சாலையுடன் சிறந்த ஒரு பூங்காவாக அந்த manipay பூங்காவாக அமைத்திருக்கின்றோம். அதுபோல் பண்டத்திருப்பு பகுதியிலேயும் நாங்கள் ஒரு பூங்காவை அமைத்து அந்த பகுதி மக்களுக்காக அதையும் திறந்து வைத்திருக்கின்றோம். கடந்த ஆட்சியில் வந்து எங்களுடைய கௌரவ தவிசாளர் ஜெபனேசன் எண்ணத்தில் வந்து இந்த காக்கத்தீவு கல்லுண்டாய் மீள் சுழற்சி நிலையை நாங்கள் அமைச்சிருந்தோம். தற்பொழுது யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற ஒரு நம்மவன் ஒரு இயற்கை உரம் வந்து இந்த காக்கத்தீவு எங்கள் கல்லுண்டாயில் உற்பத்தி செய்கிற உரம். இதற்காக நாங்கள் எங்களுடைய கடந்த சபையில் வந்து நாங்கள் சபை நிதியை பயன்படுத்தி இந்த இயற்கை பசலை உற்பத்தி நிலையத்தை ஆரம்பித்து எங்களோட பிரதேசத்தில் நாங்கள் எடுக்கின்ற குப்பைகளை வைத்துக்கொண்டு இங்கே ஒரு பசலை உற்பத்தியை செய்து நாங்கள் வெளி மாவட்டத்துக்கு அனுப்ப அனுப்பக்கூடிய வகையில் இந்த இடத்துல நாங்கள் இந்த உற்பத்தியை மேற்கொண்டிருக்கின்றோம். இதன் மூலம் ஒரு வேலை வாய்ப்பை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். எங்களுடைய இந்த ப பிரதேசத்தில் இருக்கின்றவர்களுக்குரிய ஒரு மேலதிகமான வேலை வாய்ப்பையும் இந்த காக்கத்தீவு கல்லுண்டாய் உர தொழிற்சாலை மூலம் நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். இந்த காக்கத்தீவு மீன் சந்தை என்றது வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு நவீன முறைப்படுத்தப்பட்ட ஒரு மீன் சந்தையாக இருக்கின்றது. அதை விட வந்து எங்களுடைய கல்லுண்டாயில் வந்து இந்த மீள் குடியேற்றப்பட்ட மக்களுக்குரிய அடிப்படை வசதிகளை வந்து எங்களுடைய பிரதேச சபை தான் கடந்த காலங்களிலே ஆட்சியில் இருக்கும் பொழுது நாங்கள் செய்து வந்திருக்கின்றோம். நீர் விநியோகம் சரி, அவர்களுக்குரிய பாதை அமைத்தல் சரி, நாங்கள் அதை சிறப்பான முறையில் செய்திருக்கின்றோம். அதை விட இந்த திண்ம கழிவகற்றல் நிலையம் தான் எங்களுடைய யாழ்ப்பாணத்திலே ஒரு பேசுபொருளாக இருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் எங்களோட பிரதேசத்தில் இருக்கின்ற குப்பைகளையும் சரி, நாங்கள் ஏனைய பிரதேச சபையிலிருந்து குப்பைகளை பெற்றுக்கொண்டு இந்த மறுசுழற்சி நிலையத்திலே இயற்கை பசலை உற்பத்தியை நாங்கள் மேற்கொண்டு நாங்கள் வெளி மாவட்டங்களுக்கும் ஒரு விற்பனை செய்யக்கூடிய ஒரு உயர்தர ஒரு பசலையை நாங்கள் உற்பத்தி செய்து கொண்டிருக்கின்றோம். அதை விட எங்களோட பகுதியில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு ஒரு மானிய அடிப்படையிலும் இயற்கை முறையில் பசலைகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். எதிர்காலத்தில் வருகின்ற சபை நாங்கள் அமையும் பட்சத்தில் வந்து நாங்கள் இந்த வீதியோரத்தில் இருக்கின்ற இடங்களில் வந்து மரங்களை நாங்கள் நாட்டி ஒரு சோலையாக மாற்றுவதும், தென்னை பயிற்சிகளை இந்த எங்களுடைய பிரதேச சபைக்கு உட்பட்ட காணிகளை வந்து நாங்கள் ஒரு தென்னை பயிற்சியை மேற்கொண்டு அதன் மூலம் ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய வகையில் நாங்கள் அதை செய்வதற்கு திட்டமிடக்கூடிய வகையில் இருக்கும். மாற்றம் என்பது சிங்கள மக்களுக்கு ஒரு தேவையான விடயம். ஏனென்றால் அந்த மக்கள் வந்து மஹிந்தவா இருக்கலாம் சரி, ரணிலா இருக்கலாம் சரி, அவர்களுடைய ஆட்சியிலே அவர்கள் பட்ட சில வேதனைகளுக்காக அவர்கள் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கலாம், மாற்றத்தை எதிர்பார்த்திருக்கலாம். இந்த உள்ளூராட்சி மன்றங்கள்ன்றது ஒரு சிறிய அரசாங்கம் போன்றது, ஒவ்வொரு பிரதேச சபையினுடைய அரசாங்கம். இந்த அரசாங்கங்களை நாங்கள் அவர்களிடத்தில் ஒப்படைக்கும் பட்சத்தில் வந்து நாளைக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாமல் தமிழ் பிரதேசங்களில் சிங்கள ஜிஎஸ் மார்களை நியமிக்கிறதும், கந்துடைப்பாக சில தமிழ் பிரதேச ஜிஎஸ் மார்களை கொண்டு சிங்கள இடங்களை நியமிக்கிறதும் இலகுவாக நடக்கக்கூடிய விடயமாக மாறியிருக்கும். பாரிய அளவில் சிங்கள குடியேற்றங்களா இல்லாட்டி இலங்கையை ஒட்டுமொத்த ஒரே குடையங்கள் கொண்டு வர நோக்கத்திற்காக சிங்களமயமாக்கல் நடக்கிறத செய்திருவார்கள். suthumalai கிராமத்தை பொறுத்தவரை சகல சிறு வீதிகளும் முழுமையாக தயார் வீதியாக அமைக்கப்பட வேண்டும். தேவையான இடங்களிலே சகல இடங்களிலே மின்குமல்கள் அமைக்கப்பட வேண்டும். இந்த குப்பை அகற்றுவதற்கு தகுந்த ஒரு பொறிமுறை, ஒவ்வொரு வீடுகளையும் சிறிய சிறிய தொட்டிகளை வைத்து அதன் மூலம் ஈஸியாக இலகுவாக அந்த குப்பைகளை அகற்றுவதற்குரிய வழிமுறைகளை நாங்கள் செய்ய வேண்டும். அதுபோல suthumalai வடக்கிலே சிறந்த முறையிலே முதியோர் சங்கம் இருக்கின்றது, கிராம வளர்ச்சி சங்கம் இருக்கின்றது, மாத சங்கம் இருக்கின்றது. ஆனால் suthumalai தெற்கு பகுதியிலே அந்த சங்கங்கள் இயங்க முடியாத நிலை இருக்கின்றது. அப்ப அந்த சங்கங்களை நாங்கள் இயங்க வச்சு சிறந்த முறையிலே அந்த மக்கள், இந்த முதியோர்களுக்கும் சரி மாதர்களுக்கும் சரி நாங்கள் சிறந்த முறையிலே அவர்களை செயற்பட வைப்பதற்கு முயற்சிகளை நான் என்னால் முயற்சிகளை எடுப்பேன். கடந்த முறையும் என்னை மக்கள் தெரிவு செய்திருந்தார்கள், அவர்களுக்காக நான் சொன்ன விடயங்களை செய்திருக்கின்றேன். இந்த முறையும் மக்கள் என்னை தெரிவு செய்தால் நான் சொன்ன விடயங்களை செய்வதற்கு தயாராக இருக்கின்றேன்.
நாடு யாரோடும் இருக்கட்டும், ஆனால் நம்மூர் நம் வீட்டோடு இருக்கட்டும்.